வாக்குரிமையை விலை பேசும் அரசியல் கட்சிகளை கட்டுப்படுத்த தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தமாக தலைவர் ஜி.கே.வாசன் வலியுறுத்தியுள்ளார். சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் இவ்வாறு கூறினார்.
புதிய வாக்காளர்கள், நடுநிலையோடு வாக்களிக்க வேண்டும் என்ற முடிவில் இருந்தவர்கள், இளைஞர்கள், இவர்களெல்லாம் கூட்டாட்சி தத்துவத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கவில்லை என்பது என்னுடைய கருத்து. மேலும் ஊழல், மது இல்லா சமுதாயம் இவைகளுக்கெல்லாம் அதிக முக்கியத்துவம் கொடுத்திருக்க வேண்டும் என்பதும் என்னுடைய கருத்து. மிக முக்கியமாக இந்த தேர்தலை பொறுத்தவரையில் ஜனநாயகத்திலே வாக்குரிமையை விலை பேசுவதை வாடிக்கையாக சில அரசியல் கட்சிகள் எல்லா தேர்தலிலும் செயல்படுத்தி கொண்டிருக்கிறது. மக்கள் அவர்களை வருங்காலங்களிலே நிராகரிக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். தேர்தல் ஆணையத்தை பொறுத்தவரையிலே இந்த தேர்தலிலே இது போன்ற ஜனநாயகத்திற்கு எதிரான செயல்களிலே ஈடுபடுபவர்களை தண்டிக்கவில்லை, கட்டுப்படுத்தவில்லை. தேர்தல் ஆணையம் இதற்கு.